வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் விமர்சனங்களுக்கும் கவனத்திற்கும் கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், எமது நாட்டில் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற போராட்டம் போன்று bangladesh இல் இடம்பெறும் போராட்டம் தொடர்பில் தான் பார்க்க போறோம். உலக அரசியல் பல விசித்திரங்களையும் பல விபரீதங்களையும் கண்டுள்ளது. இதன் சமீபத்திய அத்தியாயம் வங்கதேச விவகாரம்தான். அதாவது அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாட்டில் தஞ்சம் புகுந்துள்ளார். வங்கதேச இராணுவம் இடைக்கால அரசை நிறுவும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக இராணுவ தலைமை தளபதி ஜெனரல் வாக்கர் உஸ் ஜமான் அறிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு ஜனவரியில் தான் பொது தேர்தல் நடந்து ஆளும் அவாமி லீக் கட்சி வெற்றி பெற்றது. ஷேக் ஹசீனா மீண்டும் பிரதமராக பொறுப்பு ஏற்றுக்கொண்டார். சர்வதேச செய்தி நிறுவனங்கள் உட்பட அநேகமாக எல்லாருமே பொது தேர்தல் நியாயமான முறையில் நடைபெற்றதாகவே கூறினர். ஆனால் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான bangladesh தேசிய கட்சி பொது தேர்தலை புறக்கணித்தது. இந்த குறுகிய காலத்தில் என்ன நடந்தது? 1971இல் நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களின் வாரிசுகளுக்கு, அதாவது அரசு பணிகளில் 30% ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. 1972இல் இருந்தே இது நடைமுறையில் இருந்தாலும் 2018இல் விலக்கி கொள்ளப்பட்டு மீண்டும் கொண்டு வரப்பட்டது. இதனை பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஆளும் அவாமி லீக் கட்சியினருக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்டது என்று கருதினர். தகுதி தரத்தின் அடிப்படையில் மட்டுமே பணி வழங்கப்பட வேண்டும் என்று கோரினர். இளைஞர்கள், மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கினர். அவாமி லீக் கட்சியினரின் அலுவலகங்கள், வீடுகள் தாக்கப்பட்டன, தீக்கிரையாக்கப்பட்டன. நாட்டின் உச்ச நீதிமன்றம் இட ஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக தீர்ப்பு அளித்தது. 30% இருந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் வாரிசுகளுக்கான இட ஒதுக்கீடு 5% குறைக்கப்பட்டது. ஆனால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இளைஞர்களின் போராட்டத்தை தணித்து விடவில்லை. மாணவர்கள் மீண்டும் போராட்டம் கலவரத்தில் ஈடுபட்டனர். மக்களின் கோரிக்கையை, இளைஞர்களின் போராட்டத்தை அலட்சியப்படுத்தினார் பிரதமர் ஹசீனா. இராணுவம், காவல்துறை, கட்சி தொண்டர்களின் உதவியுடன் போராட்டத்தை நசுக்கி விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டார். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர்.
இத்தனை கலவரங்களுக்கு மத்தியில் வங்க தந்தை என்று நம்மால் போற்றப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின், அதாவது ஷேக் ஹசீனாவின் தந்தையின் சிலையை கலவரக்காரர்கள் சேதப்படுத்தியுள்ளனர். மற்றொரு அதிர்ச்சிகரமான உண்மை, தற்போதைய போராட்டம் டாக்கா பல்கலைக்கழகத்தில் இருந்து தொடங்கியது. இதே டாக்கா பல்கலைக்கழக வளாகம் 1971 மார்ச் 25, 26 ஆகிய இரு நாட்களும் மனித குலம் கண்டிராத படுகோரமான இரக்கமற்ற இனப்படுகொலையை சந்தித்தது. பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பேராசிரியர்கள் ஃபஜ்லுர் ரஹ்மான், அன்வர் பாஷா, ரஷிதுல் ஹசன், அப்துல் முக்தாதிர், உளவியல் பேராசிரியர் டாக்டர் கோவிந்த சந்திரதேவ் உள்ளிட்டோர் 1971 மார்ச் 26 அதிகாலை பல்கலைக்கழக வளாகத்திலேயே பாகிஸ்தான் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த கோர நிகழ்வை டாக்கா பல்கலைக்கழக படுகொலை என்றே சரித்திரம் பதிவு செய்கிறது. இது குறித்து இன்றைய வங்கதேச இளைஞர்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்த்திருந்தால் முஜிபுர் சிலையை சேதப்படுத்த துணிந்திருக்க மாட்டார்கள். இதே போன்றுதான் எமது இலங்கை நாட்டில் 2022 மார்ச் மாதத்தில் இலங்கையில் அரசு தலைவர் கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் தொடங்கப்பட்டன. இலங்கையின் பொருளாதாரத்தை தவறாக நிர்வகித்ததற்காக அரசாங்கம் விமர்சிக்கப்பட்டது. இது அடுத்தடுத்த பொருளாதார நெருக்கடி மற்றும் கடுமையான பணவீக்கம், நாள்தோறும் மின்தடை மற்றும் எரிபொருள், உள்நாட்டு எரிவாயு, பிற அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறைக்கு வழிவகுத்தது. ராஜபக்ச குடும்பத்தின் தலைமையிலான அரசாங்கம் பதவி விலக வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாகும். போராட்டங்கள் முக்கியமாக பொது மக்களால் நடத்தப்பட்டது. குறிப்பாக இளைஞர்கள் காலி முகத்திடலில் போராட்டங்களை நடத்தி முக்கிய பங்கு வகித்தனர். 2022 ஏப்ரல் 3ஆம் தேதி பிரதமர் மஹிந்த ராஜபக்சவை தவிர கோட்டபாய அமைச்சரவையில் இருந்த 26 உறுப்பினர்களும் பதவி விலகினர். காலி துறைமுக பகுதியில் அமைதியாக போராட்டம் நடத்தி கொண்டிருந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது பிரதமர் மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் மே 9 அன்று இலங்கையில் வன்முறையில் ஈடுபட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவாளரான அமரகீர்த்தி அத்துக்கோரல துப்பாக்கிச் சூட்டில் இறந்தார். ராஜபக்ச ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் சனத் நிசாந்தவின் வீடும் தீ வைத்து பொதுமக்களால் எரிக்கப்பட்டது.
ஹம்பாந்தோட்டை மெதமுலனவில் உள்ள ராஜபக்சவின் பூர்வீக வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டது. எமது நாட்டிலும் சரி வங்கதேசத்திலும் சரி கையாளப்பட்ட போராட்ட அணுகுமுறை ஒன்றாகவே தான் காணப்படுகின்றது. இலங்கை நாட்டிலும் பங்களாதேஷிலும் போராட்டத்திற்கான நோக்கம் சரியாக இருந்தாலும் போராட்டம் கையாளப்பட்ட விதம் சரியா? அரசு உடைமைகளை சேதப்படுத்திதான் எங்களது ஆதங்கங்களை காட்ட வேண்டுமா? போராட்டம் என்பது என்ன என்று நாம் பார்த்தோமானால், முதலாவதாக எதிர்ப்பு போராட்டம். சமூக அரசியல் பொருளாதார உரிமை மறுப்புகள், வன்முறை, அதிகார கட்டுப்படுத்தல்கள், சுரண்டல்கள் போன்ற அநீதிகளையோ அல்லது அநீதிகள் என்று தாம் கருதுபவற்றையோ தனி மனிதரோ அல்லது மனித குழுக்களோ எதிர்க்கும் ஒரு வழிமுறையாகும். தெரிந்தோ தெரியாமலோ, திட்டமிட்டோ திட்டமிடாமலோ வழக்கமாக இயங்கி வரும் கட்டமைப்புகளின் தன்மை காரணமாகவோ இழைக்கப்படும் அநீதிகளான மனிதர்களையோ அல்லது கட்டமைப்புகளையோ இனம் கண்டு எதிர்த்து விடிவு பெற வேண்டி போராடுவதே எதிர்ப்பு போராட்டமாகும். அடுத்ததாக அறவழி போராட்டம். அறவழி போராட்டம் வன்முறையற்ற போராட்ட வடிவங்களை வலியுறுத்துகின்றது. போராட்டத்தின் இலக்கு அநீதியை எதிர்ப்பது மட்டுமே. அதாவது அதற்கு பொறுப்பான மனிதர்களின் தவறை உணர வைத்து அவற்றை கொண்டு வருவது. அந்த மனிதர்களை பழி வாங்குவதோ அல்லது தண்டனைக்கு உட்படுத்துவதையோ அறவழி போராட்டம் மைய இலக்காக கொள்வதில்லை. அறப்போராட்ட வழிமுறையில் அஹிம்சை, சத்தியாகிரகம், ஒத்துழையாமை, புறக்கணிப்பு முக்கிய போராட்ட வடிவங்களாகும். அறப்போராட்ட வழிமுறைகள் அநேக மனிதர்கள் அடிப்படையில் நல்நோக்கு கொண்டவர்கள், அனைவரும் வேண்டியவை பெற்று நல் வாழ்க்கை வாழ விரும்புவார்கள் என்ற நம்பிக்கையில் அமைந்தது. அந்த வகையில் வங்கதேசத்தில் எழுந்துள்ள இளைஞர்களின் எழுச்சி போராட்டம் சரியா தவறா என்று இப்போதே கணித்து சொல்ல முடியவில்லை. இன்னும் சில ஆண்டுகள் கழித்து இதன் நல்ல அல்லது மோசமான விளைவுகள் குறித்து தெரிய வரும். எது எப்படி இருப்பினும் அண்டை நாடான வங்கதேசம் ஒரு நிச்சயமற்ற எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்துள்ளது என்றே தோன்றுகிறது. இது அந்த நாட்டுக்கும் நமக்கும் உலகத்துக்கும் கூடவே நல்ல செய்தி அல்ல. விரைவில் அங்கு அமைதி திரும்பட்டும். அங்குள்ள தலைவர்கள், இராணுவம், நீதிமன்றங்கள், மக்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்டு மக்களின் நல்வாழ்வை உறுதி செய்ய வேண்டும். இப்போதைக்கு நம்மால் கூற முடிந்தது ஒன்றுதான், அமைதி திரும்பட்டும், நல்லது நடக்கட்டும். ஆகவே நேயர்களே, நீங்களே சிந்தித்து பாருங்கள். எமது உரிமைக்காக போராடுவது சரி, அதற்காக ஆதங்கங்களை வெளிக்காட்டுவதற்காக அரச உடைமைகளை சேதப்படுத்துவது, வன்முறைகளில் ஈடுபடுவது சரியா? அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் எமது நாட்டில் 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற போராட்டம் போன்று பங்களாதேஷில் இடம்பெற்ற போராட்டம் பற்றி பார்த்தோம்.
இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.